ரஜினிகாந்தின் திரைப்பட வாழ்க்கையின் தொடக்க காலத்தில் அவர் பெரும்பான்மையாக வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார். அதனால் அந்த படங்களில் அவருக்கு பாடல் காட்சிகள் அமைய வாய்ப்பில்லை. பிரியா படத்தில்தான் முதன்முறையாக டோல்பி ஸ்டீரியோபோனிக் என்ற தொழில்நுட்ப முறையில் பாடல் பதிவு செய்யப்பட்டது. இதற்கான சாதனங்களை இளையராஜா இயேசுதாசிடமிருந்து பெற்றுக்கொண்டு பதிவு செய்ததால் இந்த படத்தின் எல்லா பாடல்களையும் இயேசுதாஸ் அவர்களே பாடியிருப்பார். இயேசுதாஸ் ரஜினிக்காக குரல் கொடுத்து பாடிய முதல் படம் இது.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
பிரியா படத்தில் இடம்பெற்ற ஹே பாடல் ஒன்று, என்னுயிர் நீதானே, ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவியே, அக்கரச்சீமை அழகினிலே போன்ற எல்லா பாடல்களும் இயேசுதாஸ் பாடிய பாடல்கள்தான்.
உன்னுயிர் நான் தானே.
நான் வாழ வைப்பேன் படத்தில் ரஜினிக்காக இயேசுதாஸ் பாடிய ஆகாயம் மேலே பாதாளம் கீழே என்ற பாடல் அந்நாளைய இளைஞர்கள் கொண்டாடிய ஒரு துள்ளல் பாடல்.
ஆகாயம் மேலே பாதாளம் கீழே ஆனந்த உலகம் நடுவினிலே.
புதுக்கவிதையில் வெள்ளை புறா ஒன்று என்ற பாடல் இரண்டு முறை ஒலிக்கும். முதல் முறை ஒலிக்கும் போது இயேசுதாஸ் ஜானகியோடு இணைந்து காதல் பாடல் பாடியிருப்பார். இரண்டாவது முறை ஒலிக்கும் போது அது சோக கீதமாக காதல் தோல்வியில் பாடும் துயரப் பாடலாக ஒலிக்கும்.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
அதே படத்தில் இடம்பெற்ற வாரே வா கரும் பூவே வா என்னும் பாடல் இயேசுதாஸ் எஸ் ஜானகியோடு இணைந்து பாடிய இன்னும் ஒரு அழகிய காதல் பாடல். அடுத்து வரும் பாடல் நெற்றிக்கண் படப்பாடல் ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம் எனத் தொடங்கும் பாடல்.
ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம்.
ரஜினிகாந்த் நடிகர் ரஜினிகாந்தாக நடித்த படம் அன்புள்ள ரஜினிகாந்த்.
ரஜினி அங்கிள், நான் இங்க இருக்கேன், இங்க.
முத்துமணி சுடரேவா முல்லை மலர் சரமேவா என்று தொடங்கும் இந்த பாடல் ரஜினிக்காக இயேசுதாஸ் பாடிய பல வெற்றி பாடல்கள் முதன்மையான பாடல்.
அசைந்து குலுங்கி சிரித்து சிரித்து ஒளிந்த பதுமை நேரில் வந்தது முத்துமணி சுடரே வா.
நல்லவனுக்கு நல்லவன் ரஜினியின் திரைப்பட வாழ்வில் ஒரு மைல்கல். இந்த படத்தில் இளையராஜா இசையில் இயேசுதாஸ் ரஜினிக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தார். அந்த இரண்டு பாடல்களுமே வெற்றி பாடல்களாக வலம் வந்தன.
உன்னால் ஒரு சொந்தம் வந்தது என்னைத்தானே.
தான் கண்ணாய் வளர்த்த மகள் தன்னுடைய எதிரியையே காதல் திருமணம் செய்து கொண்டு தன்னையே எதிர்க்கும் நிலையைக் கண்டு தந்தை பாடும் துயரப் பாடல் இது.
சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது.
என்ன தேசமோ இது என்ன தேசமோ, இங்கு பொய்கள் கூடியே ஒரு நியாயம் பேசுமோ, உன் கண்ணில் நீர் வழிந்தால் படப்பாடல் இது.
என்ன தேசமோ இது என்ன தேசமோ.
ரஜினிகாந்த் நடித்த நூறாவது படம் ஸ்ரீ ராகவேந்திரா. இந்த படத்தில் இடம்பெற்ற ராமநாமம் ஒரு வேதமே என்ற பாடலும் அழைக்கிறான் மாதவன் என்ற பாடலும் செவ்வியல் தன்மை கொண்டிருந்தாலும் பொதுமக்களை அதிகம் கவர்ந்த பாடல் ஆடல் கலையே தேவன் தந்தது என்ற பாடல்தான்.
ஆடல் கலையே தேவன் தந்தது.
தான் எடுத்து வளர்த்த தம்பி தன்னை எதிர்த்திருந்து பேசுவதை எண்ணி புலம்பும் அண்ணனின் சோகப் பாடல் யேசுதாஸ் குரலில்.
ஊரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி ஏன் கண்மணி.
மனதில் உறுதி வேண்டும் படத்தில் சுஹாசினி மூன்று கதாநாயகர்களோடு ஆடும் பாடல் இது. சத்யராஜ், விஜயகாந்த், ரஜினிகாந்த் ஆகிய மூவருக்கும் குரல் கொடுத்தது யேசுதாஸ் அவர்கள்.
என்ன மாமான்னு தான் கொஞ்சிடணும் மானே, ஒரு மாமாங்கமா காத்திருக்கேன்.
தர்மத்தின் தலைவனில் சுஹாசினி ரஜினிகாந்தோடு இணைந்து ஆட, யேசுதாஸ் சித்ராவோடு இணைந்து பாடும் பாடல் முத்தமிழ் கவியே வருக.
முத்தமிழ் கலையே வருக, முக்கனி சுவையும் தருக.
ரஜினிகாந்தின் பெரும்பான்மையான பாடல்களை பாடியது எஸ் பி பாலசுப்ரமணியமும் மலேசியா வாசுதேவனும் தான். மிகவும் அரிதாகத்தான் சில பாடல்கள் யேசுதாசுக்கு கொடுக்கப்பட்டது. என்றாலும் அந்த பாடல்கள் இனிமையில் சளைத்தவை அல்ல. இனி வருவது தர்மதுரை படப்பாடல்.
மாசி மாசமாளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
நயவஞ்சகத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் சந்தித்து சந்தித்து சொந்த பந்தங்களை வெறுத்து அண்ணன் என்ன தம்பி என்ன என்று விரக்தியில் புலம்பி பாடும் பாடல் தர்மதுரை படத்திற்காக யேசுதாசின் இனிய குரலில்.
நன்றி கொன்ற உள்ளங்களை கண்டு கண்டு வெந்த பின்பு என்னடி எனக்கு வேலை.
தமிழ் திரையுலகில் அம்மாவை புகழ்ந்து பாடும் பாடல் பல இருந்தாலும் அந்த பாடல்களுக்கெல்லாம் மணிமகுடம் இந்த பாடல். நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயை புகழ்ந்து பாடும் அம்மாவென்றழைக்காத என்ற பாடல் மன்னன் படத்திற்காக.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே.
அண்ணாமலை படத்தில் தேவா இசையில் யேசுதாஸ் சோககீதம் பாடுகிறார் ரஜினிக்காக. இது ஒரு மலரும் நினைவு பாடல்.
ஒரு பெண் புறா கண்ணீரில் தள்ளாட.
பாட்ஷா படத்தில் தேவா இசையில் ரஜினி என்னும் தங்க மகன் சிங்க நடை போட்டு வருகின்றான் யேசுதாஸின் குரலில்.
மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார். கண்டு புறம் பற்றி எரியும்.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.